Colombo கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளின் போது அதிக பாதுகாப்பு மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்கு முப்படையினர், போலீசார் போன்ற பல்வேறு சீருடைகளை அணிந்திருப்பவர்கள் தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தி ஆய்வு செய்ய வேண்டும் என போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். போலீஸ் மா அதிபர் இந்த உத்தரவை ஒரு சிறப்பு சுற்றறிக்கை மூலம் அறிவித்துள்ளார். அதற்கமைய அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகள், பிரிவு அதிகாரிகள், உதவி போலீஸ் அதிகாரிகள் மற்றும் தலைமை போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வன்முறையாளர் ஒருவர் ராணுவ மற்றும் போலீஸ் சீருடை அணிந்து வந்து குற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை நிகழ்வுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சுகாதாரம் போன்ற பிற அத்தியாவசிய நடவடிக்கைகளுக்கான பாதுகாப்பை முன்கூட்டியே அடையாளம் காண்பது அவசியம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் விசேட பிரமுகர்கள் பாதுகாப்பு பணிகளுக்காக பணியில் அமர்த்தப்பட்டுள்ள அதிகாரிகளை அடையாளம் கண்டு வேறுபடுத்துவதற்காக வெளியிடப்படும் வெவ்வேறு வண்ண கைப்பட்டிகள், பதாகைகள் அல்லது பிற சின்னங்கள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் போன்ற சிறப்பு அதிதிகள் கலந்து கொள்ளும் பண்டிகை நிகழ்வுகளில் பணியில் ஈடுபடும் முப்படை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் துணை சேவைகளின் அதிகாரிகள் மீது மிகுந்த கவனம் செலுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது லண்டன் விஜயம் உத்தியோகபூர்வமானது ஆகும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள தனியார் ஹோட்டலில் உங்கள் கருத்தை கைவிடாதீர்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளின் நிகழ்வு ஒன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
මාව අත්අඩංගුවට ගැනීම. මම නිල සංචාරයක ගියේ. මම හැත්තෑ හතේ කණ්ඩායම හැත්තෑ හත ගෲප් ඒ සංවර්ධන රටවල් වල රැස්වීමකට කියුබාවට ගියා. හවනා නගරේ අප්‍රිකන් නායකයෝ ගණනාවක් මුණ ගැහෙන්න මට අවස්ථාව තිබුණා. ඒකම මම ගියා එක්සත් ජාතීන්ගේ මණ්ඩලයට. හවනාව ඉඳන් නිව්යෝර්කයට ගියා. නිව්යෝර්කයට ගියද්දිත් නායකයෝ ගණනාවක් හම්බ වුණා. විශේෂයෙන් මං ගියේ මට එතනදී ලෝක බැංකුවේ සභාපතිතුමත් I M F සංවිධානයේ අධ්‍යක්ෂක ජෙනරාල්තුමියත් ඒ වගේම එක්සත් ජාතීන්ගේ මහලේකමුත් හම්බ වෙන්න. සාකච්ඡා කළ නිල වශයෙන් කොළඹට එන ගමන් මං එක රෑක් අපි ලන්ඩන් වලට පැමිණිලා එතන එක රැයක් ගත කළා කොළඹට ආවේ. ඉතින් මේ සියල්ලම නිල ගමනක්. ඉතින් මේක අරගෙන මාව ගෙනිච්චේ. මට විරුද්ධව මම මගේ ආරාධනාවේ ලියුමත් පෙන්නුවා. ඒව මොකද්ද මම ලන්ඩන් නුවර ලංකාවට ගෙනාවේ කියලා. ඕක මටත් අහන්න පුළුවන් අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමන්ගෙන් ජර්මනිය ගැන. ඉතින් පස්සේ මම දැනගත්තා මට විරුද්ධව පැමිණිල්ලක් කරලා තියෙනවා කියලා. කවුද මේ පැමිණිල්ල කරේ? වර්තමාන ජනාධිපතිතුමාගේ වර්තමාන ලේකම්.
நான் பதவியில் இருந்த காலத்தில் எனது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக என் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் நான் சென்றது உத்தியோகபூர்வ பயணமாகும். இதனை நான் நிரூபித்தும் அவர்கள் என்னை கைது செய்தனர். அழைப்பிதழை காண்பித்தும் அவர்கள் என்னை விளக்கமறியலில் வைத்தனர். அத்துடன் என்னை கைது செய்வது தொடர்பான முறைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தற்போதைய செயலாளரினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் எனக்காக அனைத்து கட்சிகளும் அரசியல்வாதிகளும் மக்களும் ஒன்றிணைந்தனர். எனக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முதலில் ஆரம்பித்தது நாங்கள்தான். ஆனால் போலி குற்றச்சாட்டுகளின் கீழ் மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய நாங்கள் விடமாட்டோம். அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம். நாங்கள் பயந்து ஒதுங்குவோம் என்று நினைத்தார்கள். மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய முயன்றால் நாங்கள் ஒன்றிணைந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். எந்த ஒரு சவால்களுக்கும் முகம் கொடுக்க நாங்கள் தயார் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
රටේ ජාතික විගණන නීතිය දෙදහස් දහඅටේ අපි සම්මත කළේ. විස්ස විසි දෙකේ දූෂණ විරෝධී පනත අපි සම්මත කරා. අපේ ආණ්ඩු හොරු නම් හොරු අල්ලන එක මේවා කරලා තියෙන හොරුන් ඉන්නකොට. මෙහෙම විපක්ෂ නායකයින් නිශ්ශබ්ද කළා තමයි ව්‍යවස්ථාපික ඒකාධිපතිවාදය හදන්නට යන්නේ. මම කියන්නේ අපි මූණ දෙමු මේකට.
பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் பொது போக்குவரத்து அனுமதியை பெறுவது கட்டாயம் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று அம்பாறையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அனுமதி பத்திரத்திற்கான திட்டங்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அதன்படி பொது போக்குவரத்து சாரதிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனுமதி பத்திரத்தை பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
දැන් සීට් බෙල්ට් අනිවාර්ය කරන්නේ. මම පිළිගන්නවා මැනුෆැක්චර් කරලා එනකොට සීට් බෙල්ට් එක තිබුණේ නෑ. හැබැයි බස් වල මොඩිෆිකේෂන් කරගන්න පුළුවන්, බෙල්ට් එක දාගන්න බෑ. දැන් ඒගොල්ලෝ බබාගේ ස්කූල් බෑග් එකේ පටිය දාගෙන යනවා මාව රවට්ටන්න.
මාව නෙමෙයි පොලිසිය මහතුරුව. වැඩක් තියෙන්නේ. ඒගොල්ලන්ගේ මානසික මට්ටම තේරුම් ගන්න පුළුවන් නේද? ඒ කියන්නේ මිනිස්සු පනහක් බාර දෙන්න සුදුසු නෑ. ඇත්තටම ගත්තොත් අපි තීන්දුවක් අරන් තියෙනවා. පොදු ප්‍රවාහනය කියන එකට එන්න ඕන සීරියස් මිනිස්සු. ඔය රස්තියාදු ගන්න හැම කෙනාම පොලිසියට ගත්තොත් මොකද වෙන්නේ? හරියන්නේ නෑ. ඒ නිසා අපි හිතන් ඉන්නවා මිනිස්සු පෙරක ප්‍රවාහනය කරන හැම රියදුරු මහත්තයාම පබ්ලික් ට්‍රාන්ස්පෝර්ට් ලයිසන් එක ගන්න ඕන. දැන් අපි දැන් රෙගියුලේෂන්ස් හදලා ඉවරයි. දෙසැම්බර් තිස් එක වෙනකොට අනිවාර්යයෙන්ම P T කියන ලයිසන් එක ගන්න ඕන.
இப்போது சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சில பேருந்துகள் தயாரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட போதே சீட் பெல்ட்டுகள் இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பேருந்துகளை அலங்கரிக்க முடியும் என்றால் ஏன் சீட் பெல்ட்டை பொருத்த முடியாது? இப்போது சில சாரதிகள் என்னையும் போலீசாரையும் ஏமாற்ற தங்கள் பிள்ளைகளது பாடசாலை பைகளின் பெல்ட்டுகளை அணிந்து வருகின்றனர். அவ்வாறானவர்களிடம் ஐம்பது பயணிகளை ஒப்படைப்பது பொருத்தமானதல்ல. எனவே நாம் ஒரு முடிவை எடுத்துள்ளோம். எனவே பொது போக்குவரத்தில் ஒவ்வொரு சாரதியும் பொது போக்குவரத்து அனுமதி பத்திரத்தை பெறுவது கட்டாயமாகும். நாங்கள் இதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் அவர்கள் நிச்சயமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெற வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
රෙකෝඩින් ගේන්නේ ශ්‍රී ලංකා මං මත කඩ තියෙනවා. පත් කරලා කමිටුව හරහා තමයි එනවා.
අනේ මේ අර ඔයා කමිටු ගැන දන්නවනේ. නෑ මම මේ අවසාන වශයෙන් කියන්නේ ඔබතුමාලාට. ඔබතුමාලා ලංගම හදාගන්න උසා ගන්න. ඒ කියන්නේ ඔබතුමාලා ඒක අරගෙන හදන්න නැතිනම් කණ්ඩායමක් විදිහට. අපි අමාරුවෙන් හරි හදනවා. ඒතකොට අමාරු වෙන්න පුළුවන්. මහේස්ත්‍රාත් විනිශ්චයකාරතුමියකට බලය තිබුණානේ. හිටපු ජනාධිපතිවරයෙක්ව රිමාන්ඩ් කරන්න තරම්. ඒක තමන් කණ්ණාඩියක් ඉස්සරහා ගිහලා බලන්න තමන් කවුද කියලා. ඒ රිමාන්ඩ් වෙච්ච කෙනත් එක්ක. නිසා මම අපි තාම කරුණාවෙන් කියන්නේ මේ වෙනස් වෙන්න.
மத்திய கலாசார நிதியத்தின் ஆளுநர் குழுவின் ஒப்புதல் இல்லாமல் எண்ணாயிரம் மில்லியனுக்கும் அதிகமான தொகை தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சர் கமகெதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழு பெரிய அளவிலான நிதி முறைகேடுகளை வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குழுவின் இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டவுடன் பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கண்டறியப்பட்டவர்களுக்கு எதிராக அவர்களின் பதவி அல்லது அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கடந்த கால போரியல் குற்றங்கள் குறித்த விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்காக தடயவியல் நிபுணர்கள் உட்பட ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் மூலம் தொழில்நுட்ப உதவியை பெற இலங்கை தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் அகழப்படும் மனித புதைக்குழிகளில் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண உதவுவதும் இத்தகைய ஒத்துழைப்பில் அடங்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் மனித புதைக்குழிகளை அகழும் செயற்பாட்டுடன் தொடர்புடைய நீதித்துறை அதிகாரிகளின் உத்தரவுகளை பொறுத்து இந்த உதவியை பெறும் செயற்பாடு அமையும் என அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீதான புதிய தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புக்கு திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் வரைவு தீர்மானத்தில் திருத்தங்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். வரைவு தீர்மானத்தில் பெரிய திருத்தங்கள் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்தின் கண்காணிப்பில் இருக்கும் என்றும் அதே நேரம் இலங்கையின் பொறுப்புக்கூறல் காலமும் இரண்டு வருடங்களால் நீடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இலங்கை மீதான மனித உரிமைகள் ஆணையகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் வரைவு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்திடம் அதன் முக்கிய ஆதரவாளர்களான இங்கிலாந்து, கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் கடந்த வாரம் ஒப்படைத்தன. இலங்கையில் பல மனித புதைக்குழி தளங்கள் அடையாளம் காணப்படுவது, போதுமான வளங்களுடன் தொடர்ச்சியான பணிகள் வழங்கப்பட வேண்டியதன் அவசியம், காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தின் சுயாதீனமான மற்றும் பயனுள்ள செயல்பாட்டின் முக்கியத்துவம் என்பவற்றை இந்த தீர்மானம் வலியுறுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இந்த ஆண்டுக்குள் ரத்து செய்யப்படும். அதற்கு பதிலாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் இந்த ஆண்டுக்குள் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் உட்பட பல்வேறு முக்கிய விடயங்கள் தொடர்பில் அவர் வெளிப்படுத்தியுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari வார வெளியீட்டில் வெளியாகியுள்ள அவரது பிரத்யேக செவ்வியை பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம்.